உன்னை மதிக்க கற்றுக்கொள். இந்த பத்து உண்மைகள் வாழ்க்கையை மாற்றும். தாமதமாக அழைப்பு வந்தால் அதை மறுத்து விடுங்கள். உங்களுக்கு அழைப்பு இல்லை என்றால் அந்த இடத்திற்கு செல்லாதீர்கள். நீங்கள் மறக்கப்பட்டால் அவர்களையும் மறந்துவிடுங்கள். நீங்கள் பயன்படுத்தப்படுவதாக உணர்ந்தால் உறுதியான எல்லைகளை வகுத்து கொள்ளுங்கள். நீங்கள் புறக்கணிக்கப்பட்டால் அவர்களை அணுகுவதை நிறுத்திவிடுங்கள். உங்களுக்கு துரோகம் இழைக்கப்பட்டால் மன்னித்துவிட்டு உங்கள் வாழ்க்கையில் முன்னேறி செல்லுங்கள். உங்கள் உழைப்பு மதிக்கப்படவில்லை என்றால் அவர்களிடமிருந்து விலகி இருங்கள். நீங்கள் அவமதிக்கப்பட்டால் உங்கள் வெற்றியால் அவர்களை விஞ்சி நில்லுங்கள். உங்களுக்கு மரியாதை இல்லை என்றால் மரியாதையுடன் விலகிச் செல்லுங்கள். உங்களை குறைத்து மதிப்பிட்டால் உங்கள் முடிவுகள் பேசட்டும். நின்று விடாதே, நடந்து கொண்டே இரு. நம்பிக்கை குரல் உன் வாழ்க்கையின் ஒளி. நம்பிக்கை விதையை விதை, உன் வெற்றியை அறிந்து கொள். இந்த மாதிரியான மோட்டிவேஷன் வீடியோஸ் பார்க்க என்னுடைய சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிவிட்டு நம்மளுடைய பயணத்தை தொடருவோம்.